நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இப்போ நான் வந்து ஷோ பண்ணுறது கடந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் எக்கனாமிக்ஸுக்கு எவ்வளோ கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் கம்பேரிசன் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, இப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எக்கனாமிக்ஸில் ஒன் not three நூற்றி மூணு மார்க்குக்கு வந்து கிடச்சிருக்குங்க. இதில் வந்து பிசி கேட்டகரியில் அவர் வராரு. கேட்டகரி ஃபோர் அப்படின்னு சொல்லி ஸ்டார் போட்டிருக்கு. நண்பர்களே, இந்த கேட்டகரி ஃபோர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம முன்னாடி முன்கூட்டியே இதை பற்றில வீடியோ போட்டிருக்கோம். கேட்டகரி ஒன்று, கேட்டகரி ரெண்டு, கேட்டகரி மூணு, கேட்டகரி நாலு. அப்போ கேட்டகரி ஃபோருன்னா அவங்க என்ன கேட்டகரியில் வராங்கன்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோ போய் பாருங்கள். அப்போது அந்த கேட்டகரி ஃபோரில் இருக்கிறவர் தான் நூற்றி மூணு மார்க் எடுத்திருக்காரு நண்பர்களே. ஃபஸ்ட்டு அவர் வராரு பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தோன்னா பிஎஸ்டெம்மு எஸ்ஸு, அதாவது நூற்றி மூணுலேயே வந்து அவர் பிஎஸ்டெம்மும் வச்சுருக்கிறாரு, அதுவும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தெட்டு மார்க்குக்கு வந்திருக்கு. எம்பிசியில் இருக்கிறவர் எடுத்திருக்கிறாரு. இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தோன்னா பேக்லாக் வேக்கன்சி, சரிங்களா? இப்போ அதை தான் வந்து பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து ஷோ பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே பாருங்கள், தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூறு, அப்படியே எண்பத்தி ஒம்பது பாருங்கள். கேட்டகிரி ஒன்றில் வராரு அந்த எண்பத்தி ஒன்றுன்றவர். இதுக்கு முன்னாடி இதை பற்றி ரெண்டு மூணு வீடியோ நான் வந்து முன்னாடி போட்டிருக்கேன், நீங்கள் போயிட்டு பாருங்கள். அப்படியே பாருங்கள் நண்பர்களே, கேட்டகிரி ஒன்று எண்பது மார்க் எடுத்திருக்கிறாரு. எழுபத்தஞ்சு வந்துச்சு பாருங்கள். கேட்டகிரி த்ரீ இப்போ ஜென்ரல் வந்து ஷோ பண்ணுறாங்க. நூற்றி ரெண்டு மார்க் வந்திருக்கு, ஃபஸ்ட் மார்க்கு. ஜென்ரல் டேர்ன் பாருங்கள், ஜென்ரல் டேர்ன் உமன்லாம் வந்து காமிக்கிறாங்க பாருங்கள். ஜென்ரல் டேர்ன் உமன்லாம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு வரைக்கும் வந்திருக்கு பாருங்கள். இது எக்கனாமிக்ஸு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிசிஎம்மில் எண்பத்தி ஏழு இருக்குது பாருங்கள். எஸ்சிஏல பாருங்கள், எஸ்சிஏலாம் எண்பத்தி நாலு வரைக்கும் வந்திருக்கு பாருங்கள். ஜென்ரல் தமிழில் அதே எண்பத்தி நாலு தான்.
ஸோ எக்கனாமிக்ஸ்லாம் கண்டிப்பாக அந்த முறை நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது இந்த முறை வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக எண்பது கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எழுபத்தைந்து ப்ளஸ் எடுத்தால் கூட கண்டிப்பாக வாய்ப்புகள் வந்து இருக்குது நண்பர்களே. இப்போ எம்பிசி வந்து பார்க்குறீங்க, பிசிஎம் வந்திருக்கு பாருங்கள். அடுத்து எஸ்சி இப்போ வந்துச்சு பாருங்கள் எழுபத்தி ரெண்டு. சரி நண்பர்களே, இது வந்து பார்த்தோன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் பேக்லாக் வேக்கன்சியுடைய அந்த கட் ஆஃப் தான். Economics வந்து இந்த அளவுக்கு கட் ஆஃப் வந்து எடுத்துருக்குறாங்க. ஸோ எல்லா டைமுமே அந்த எக்கனாமிக்ஸ்ன்னு சொல்லும்போது கொஞ்சம் ஒரு எயிட்டி கிராஸ் பண்ணாவே வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கும். எனவே இந்த ரிசல்ட்லாம் பார்க்கும்போது நமக்கு அதுதான் உணர்த்துது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். தயவுசெய்து இந்த பதிவெல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி நண்பர்களே.